ஹை ஃப்ரெண்ட்ஸ், Pandian ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது செந்தில் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பயங்கர யோசனையில் இருக்காங்க. எப்படியாவது கோர்ட்டஸ்க்கு போயிடலாம், ஜாலியாக தனியாக இருக்கலாம், பணத்தை மீத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த மீனா அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாளே. சரி, மீனாவை அப்புறமா கவனிச்சுப்போம். ஆனால் வீட்டில் இந்த பேச்சை ஆரம்பித்தாதான் நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கல அப்படின்னாலுமே பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டஸ்க்கு போக வேண்டிய வழியை பார்க்கணும். நிறைய பணம் சேர்த்து வைக்கணும். பின்னாடிக்கு நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வசதியான வாழ்க்கையை அதுங்களுக்கு கொடுக்கணும். அதுக்காக நம்ம இப்போவே கோர்ட்டஸ்க்கு போனால் மட்டும்தான் பணத்தை மீட்ட முடியும். இதே வீட்டில் இருந்தோம் அப்படின்னா எனக்கும் மீனாக்கும் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து வாங்கணும். செலவு அதிகமாகிக்கிட்டே போகும். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டஸ்க்கு போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இங்கே நம்ம செந்தில் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கடையில் உட்காந்துருக்காங்க. இப்போது மயிலோட அப்பா இருந்துட்டு, மயிலு இந்தாம்மா பிஸ்கெட் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுக்குறாங்க. இங்கே சரவணன் பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுமே இதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல நம்ம பாண்டியனுக்கு. கடையில் உள்ள போது அதை இதை எடுத்து சாப்பிடக்கூடாதுன்றது நம்ம சரவணனுக்கும் பழனிக்கும் தெரியும். ஆனால் இங்கே மயிலோட அப்பா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு டைம் பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்றாங்க, இன்னொரு டைம் ஜூஸ் குடிக்கிறாங்க, இன்னொரு டைம் பட்டாணி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க, கூட்டமாக இருக்குது. இப்போது நம்ம பழனியும் சரவணனும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் பொருள் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசலாக வருது. ஆனால் இங்கே மயிலோட அப்பாவும் மயிலும் மயில் வந்து ஏதாவது அதாவது அவங்களுமே சின்ன சின்ன வேலைங்களை செய்கிறாங்க. ஆனால் மயிலோட அப்பா சாப்பிட்றதே வேலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது எல்லாருக்குமே அதாவது வந்த கஸ்டமருக்கு எல்லாருக்குமே பொருளெல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போ பாண்டியன் வந்து ஏங்க சம்மந்தி, கஸ்டமரெல்லாம் நிறைய பேர் வராங்க, கூட்டமாக இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கு சீக்கிரமாக பொருளை எடுத்து கொடுத்தா தானே இடம் காலியாகும். பழனியும் சரவணனும் மட்டும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடானா அதை இதானே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன சம்மந்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க, ஏதோ டயர்டாக இருந்துச்சு, ஒரு மாதிரி ஹல்ட்டாக இருந்துச்சுன்றதுக்காக தான் ஜூஸ் எடுத்து குடித்தேன், அதெல்லாம் ஒரு தப்பா சம்மந்தி? ஐயோ சம்மந்தி, சாப்பிட்றதுக்காகலாம் நான் எதுவும் சொல்லலை, இல்லை அம்புட்டு ஆளுக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒத்தாசையாக இருந்திருக்கும்ல. பழனியும் சரவணன் மட்டும் ரெண்டு பேரும் ஓரியாடிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே மயில் இருந்துட்டு, ஐயோ மாமா, அப்பாவுமே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உன் அப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? போய் பேசாத, ரெண்டு பேரும் இந்த கடையில் இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்பா எதுக்காகப்பா இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரையுமே இந்த கடையை விட்டு வெளியே துரத்துங்கப்பா, நம் எல்லா வேலையும் நம்மளே பார்த்துக்கலாம், இவங்க இருக்கிறதும் ஒன்று தான் இல்லாததும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கோவப்படுறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு சரவணா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, அது உங்கள் மாமனார், மயில் கிட்ட இப்படி தான் பேசுறதா, தன்மையாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரவணன் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் இவங்க கிட்ட தன்மையாக பேசணும், ஐயோ கடவுளே என்னைக்கு தான் இந்த சனியை நம்மளை விட்டு போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் மயிலை வந்து பயங்கரமாக மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது மயில் இருந்துட்டு, மாமா அதான் கூட்டமெல்லாம் கம்மியாயிடுச்சுல்ல, நம்ம கணக்கு வழக்கு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ சரிப்பா மயிலு, வாப்பா அங்கே ஒரு சேர் போட்டு உட்காருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்லாவில் இருக்கிற பணத்தை எல்லாமே எடுத்து போடுறாங்க. ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இப்போது பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா என்னடா ஒரு வாரமாகவே கடை, அதாவது கல்லாவில் இருக்கிற பணத்தை நான் எடுக்கவே இல்லை, ரொம்பவுமே பணம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, யாருக்கு தெரியும்பா யார் வந்து திருடுறாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயில் இருந்துட்டு, என்ன நீங்கள் திருடுனாங்க அது இதுன்னு சொல்கிறீங்க, கடையில் இருக்கிறது நம்ம மட்டும்தான், அது எப்படி திருடு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் இருக்கிறதுனால தான் பணமே கம்மியாக இருக்குது, இத்தனை நாளாக இந்த மாதிரி என்றைக்குமே கம்மியாக பணம் வந்ததே இல்லையே, கரெக்டாக ஒரு வாரம்னா நாங்கள் கணிச்ச அளவுக்கு இந்த அளவுக்கு பணம் வந்துடும், ஆனால் இன்றைக்கி ரொம்பவுமே கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேராக தானே இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் இல்லை யாராவது ஒருத்தர் தான் பணத்தை எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து சொல்லவும் உடனே பாண்டியன் இருந்துட்டு, நிறுத்து சரவணா, சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, பார்க்கலாம் எந்த இடத்துல நமக்கு கணக்கு இடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ஒருத்தவங்க கடைக்கு வராங்க. இங்கே நம்ம அதாவது மயிலோட அப்பா கிட்ட தான் இது சோப் தூள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 1 கிலோ பாக்கெட்டு எடுத்து கொடுக்குறாங்க. 1 கிலோ பாக்கெட்டு 150 ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது அந்த கஸ்டமர் வந்து ஒரு 200 ரூபாவாக கொடுக்குறாங்க. மிச்சம் 50 ரூபா பாக்கி அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இங்கே மயிலோட அப்பா 50 ரூபாவை கொடுக்கறதுக்கு பதிலாக 150 ரூபாவை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே இங்கே நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, டென்ஷனும் ஆகுறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி, சோப் தூள் 150 ரூபா, ஆனால் நீங்கள் 50 ரூபாவை கொடுக்காம 150 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன சம்மந்தி அப்போது உங்களுக்கு கணக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லவும் உடனே பழனி இருந்துட்டு, மச்சான் காலையில் கூட அம்புட்டு கூட்டம் வந்துச்சு மச்சான், நான் ஒருத்தனையே தான் எல்லாருக்குமே பார்த்து அனுப்புனேன், பணத்தை மட்டும் மயிலோட அப்பா தான் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு, மிச்சம் பேலன்ஸு மீதி கொடுக்கறது எல்லாமே அவங்க தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒருவேளை இப்படி தான் எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியாமல் அவர் பாட்டுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்ருப்பாரோ, அதனால தான் பணம் கம்மியாக இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லவும் உடனே இங்கே மயிலுக்கும் மயிலோட அப்பாவுக்கும் படபடன்னு வருது. உடனே இங்கே பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன சம்மந்தி இவ்வளோ கேர்லெஸ்ஸாக தான் இருக்கிறதா? இந்த கடையில் எம்புட்டு கஷ்டப்படுறோம் தெரியுமா ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும், நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக உங்கள் கைக்கு கிடைச்சது எல்லாமே எடுத்து கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. கல்லாவில் இப்போ அதாவது முதல் கூட இல்லை, இப்படி போனால் கடையோட நிலைமை என்ன சம்மந்தி ஆகிறது, என்ன இதெல்லாம், இதுக்கு இந்த லட்சணத்தில் தான் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. மயிலுமே பதட்டப்படுறாங்க. ஏன்பா எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு கணக்கு வழக்கு தெரியல அப்படின்னா மற்ற வேலை ஏதாவது பார்த்துருக்கலாம்ல, நீங்கள் எதுக்காக கல்லாவிலலாம் உட்காரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இல்லை சம்மந்தி நான் எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருப்பேன், நான் கணக்குலலாம் ஃபஸ்ட்டு மார்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு அதான் அந்த ஃபஸ்ட்டு மார்க்கை இப்போவே பார்த்தனே, நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துருக்கலாம்ல, எல்லா பணத்தையும் இப்போது எடுத்து கொடுத்துட்டு அனுப்பிட்டீங்க, இப்போது கடைக்கு பொருள் வாங்கணும் அப்படின்னா யார்கிட்ட போய் நிற்க முடியும், நீங்கள் 1,00,000 ரூபாய் எடுத்துகிட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே சரவணன் இருந்துட்டு அது எப்படிப்பா கொடுப்பாங்க, அவங்க இங்கே இந்த கடையிலேருந்து கொள்ளை அடிச்சுட்டு போகலான்னு தான் வந்திருக்காங்க, அது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சரவணா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், ஆமாப்பா இந்த ஆள் உட்காந்து நல்லா சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் லாக்கி, கடையில் ஒரு வேலை செய்கிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் கடைக்கு வந்த ஃபஸ்ட்டு நாளையே வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையுமே மூட்டையாக கட்டி கொண்டு போயிட்டாரு. கேட்டால் கணக்கில் எழுதி வைங்க லிஸ்ட் எழுதி வைங்கன்னு சொன்னால் அதெல்லாம் லிஸ்ட்லலாம் எங்களால் எழுத முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கே நாங்கள் கணக்கில் எழுதிட்டு தான் நாங்கள் பொருளையே எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் கணக்கு வேற என் கணக்கு வேறன்னு சொல்லிட்டு பொருள் எல்லாத்தையுமே மூட்டை கட்டி தூக்கிட்டு போறாருப்பா இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சரவணா சொல்கிற, அந்த விஷயத்த ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னப்பா பண்ணுறது, இந்த ஆள் இப்படியே இருந்தார் அப்படின்னா உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லி கடையை விட்டு இவரை துரத்தலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் கல்லாவில் உள்ள மொத்த பணத்தையுமே வந்தவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துட்டாரு அப்படின்ற விஷயமே எனக்கு இப்போதான் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒன்றுமே தெரியல, அது மட்டும் இல்லைப்பா இவங்க குடும்பமே சரியான ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே என்னப்பா சரவணா ஒவ்வொன்றா அடுக்கிக்கிட்டே போகிற, என்ன ஃப்ராடு வேலை பார்த்தாங்க, நம்ம கடையில் உள்ள பணத்தை ஏதாவது திருடுனாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயில் இருந்துட்டு ஐயோ மாமா அப்படியெல்லாம் நாங்கள் என்றைக்குமே செய்ய மாட்டோம் மாமா, அவங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரவணன் இருந்துட்டு அப்படியும் பண்ணாலும் பண்ணுவீங்க அப்பா, இந்த மயில் எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கான்னு கேளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் சரவணா அதான் உனக்கே தெரிஞ்ச விஷயம் தானே, எம்ஏ படிச்சிருக்கா அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா அதெல்லாம் சுத்த பொய்ப்பா, நம்ம குடும்பத்தவே ஏமாத்திட்டாங்க, இந்த மயில் 12ஆம் கிளாஸே ஒழுங்கா முடிக்கலப்பா, 12ஆம் கிளாஸே பாஸ் பண்ணலை, இப்படிப்பட்ட பொண்ணை தான் என் தலையில கட்டி வச்சிருக்காரு இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட அப்பாவை காட்டுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சரவணா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா இவங்கள பற்றியெல்லாம் சொன்னால் உனக்கு புரியதான்ப்பா புரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஃப்ராட் வேலை பார்த்து வச்சுருக்காங்க. இந்த மயில் படிக்கலைன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட யார்கிட்டையுமே சொல்லலை பார்த்தீங்களா, படிச்சிருக்கேன், எம்ஏ முடிச்சிருக்கேன், டீச்சர் வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்புனா அங்கே போயிட்டு என்னத்தை தான் கிழிச்சாலோ இவ. நானாக இவள் படிக்கலைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சு அது தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ ரீசன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு அடுக்கடுக்காக பொய்ப்பா. இவங்க ரெண்டு பேரையும் இல்லை, இவங்க குடும்பத்தவே நம்பக்கூடாதுப்பா, எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுருவேன். குழந்த விஷயத்துல கூட இவ என்னை ஏமாத்திட்டாப்பா. குழந்தை பொறக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் எம்புட்டு ஆசையாக இருந்தேன் தெரியுமாப்பா. அந்த குழந்தைக்காக என்னெல்லாம் செய்யலான்ற வரைக்கும் நான் யோசிச்சு வச்சிருந்தேன்ப்பா. ஆனால் என் கனவுல மண்ணை வாரி தூவிட்டாப்பா இவ. எல்லாமே பொய் நாடகம், அவ பேசுறது எல்லாமே பொய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது மயில் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. டே சரவணா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கே தலை சுற்றுற மாதிரி இருக்குது. சம்மந்தி என்ன சம்மந்தி இதெல்லாம் பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருக்கீங்க, என்ன இதெல்லாம்? உண்மையை சொல்கிறதுக்கே உங்களுக்கு பிடிக்காதா என்ன? உண்மையாக பேசுறது நேர்மையாக பேசணுன்ற ஒழுக்கமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட, மாமா பொய் சொன்னது உண்மைதான், எங்கள் வீட்டு சூழ்நிலை அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சரவணன் இருந்துட்டு, அப்படி என்ன சூழ்நிலை வந்துருச்சு உங்களுக்கு? அப்படி என்னதான் சூழ்நிலை சொல்லுங்க கொஞ்சம், அதுவும் உண்மையோ பொய்யோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்கிறாங்க. உடனே நம்ம மயிலோ, மாமா நான் சொல்கிறது எல்லாமே இப்போ உண்மைதான், நான் எம்ஏ படிக்கல தான், 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், அது ஒரு பொய் தான் மாமா சொல்லியிருக்கேன். ஆனால் குழந்தை விஷயத்தில் நான் பொய் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்தாங்க, நான் படிக்கலைன்னு தெரிஞ்சதும் அப்படியே எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க. ஜோசியக்காரங்க இந்த 6 மாசத்துல கல்யாணம் பண்ணல அப்படின்னா உன் பொண்ணுக்கு என்றைக்குமே கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் என் அம்மா உங்ககிட்ட மயில் படிச்சிருக்கா, எம்ஏ முடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டாங்க. என் அம்மா பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சரவணனும், ஓ உன் அம்மா தான் தப்பு பண்ணாங்களா, நீ எந்த தப்பு பண்ணவே இல்லை, உன் அப்பா எந்த தப்பும் பண்ணவே இல்லை, குடும்பமாக சேர்ந்து எங்கள் குடும்பத்தை நல்லா மிளகா அரைச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்கிறாங்க. உடனே மயில் பாண்டியன் கிட்ட, மாமா ப்ளீஸ் மாமா நான் சொல்கிறத கேளுங்க மாமா, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அப்படி கல்யாணம் நடந்துருச்சு. சரிப்பா மயில், நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான். அப்போது இந்த விஷயம் எங்களுக்கு, அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது நீ சரவணன் கிட்ட நீ படிக்கலன்ற விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல. சரி விடுப்பா, நான் உனக்கு டீச்சர் வேலையை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனல, அப்பயாவது சொல்லியிருக்கலாம்லப்பா. ஒருவேளை நீ படிக்கலன்னு தெரிஞ்சிருந்தா அங்கே இருந்தவங்கெல்லாம் என்னை என்னப்பா நினச்சிருப்பாங்க, என்னை கேவலமாக நினச்சிருக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறேன்னு சொல்லிட்டு எதுக்காகப்பா அலையணும்? நீ படிக்கலைன்னாலுமே எங்களுக்கு பரவாயில்ல தான்ப்பா, நீ வீட்லேயே கூட இருந்திருக்கலாமே, எதுக்காக நீ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பைய தூக்கிக்கிட்டு கிளம்புன, எதுக்காக இப்படி அவமானப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக கேட்குறாங்க, வெளுத்து வாங்குறாங்க. எங்கள் மயிலுக்கு படபடன்னு வருது. இல்லை மாமா, ராஜியும் சரி மீனாவும் சரி படிக்கிறாங்க இல்லை வேலைக்கு போகிறாங்க. நான் மட்டும் வீட்டில் இருந்தேன். எனக்கு யாருமே மரியாதை கொடுத்து அவ்வளோவா நடந்துக்கிறதில்ல. அதனால தான் நானும் வேலைக்கு போகணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களுமே வேலைக்கு போ போன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நான் எங்கே படிக்கலன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருமோன்றதுக்காக தான் நீங்கள் சொன்ன வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன் மாமா. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என் பையன் இப்போது ஏமாந்து போய் நிற்கிறான். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் தானம்மா உன்னை பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். உங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையும் மற்ற ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கையை விட இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சேன். சரவணன் யாருக்குமே ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டாமா. அப்படிப்பட்டவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? பொய் பொய்னாவே அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு பொய்யே, அதாவது நீ பொண்ணு இல்லைம்மா, பொய்யிலே உருண்டு பிறந்து வளர்ந்துருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அப்படியே ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் பேசுகிறாங்க. அப்புறம் கடைக்கு நிறைய ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த விஷயத்த நம்ம வீட்டுக்கு போய் பேசிப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இப்போது கரெக்டாக செந்திலுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. மயிலோட முகமுமே சரியில்லை. கோமதி இருந்துட்டு, ஏங்க என்னங்க இப்போ 5 மணி தான் ஆகுது, இன்னும் டைம் இருக்கே, சீக்கிரமாக கடையை மூடிட்டு வந்துட்டீங்க, என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. பாண்டியன் மயில் விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு வரவும் கரெக்டாக நம்ம செந்தில் வந்து, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, ஜூஸ் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லவும் கோமதியுமே ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு, உங்கள் எல்லார்கிட்டயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம மீனா வந்து இன்னுமே வரல, செந்தில் மட்டும் தான் வந்திருக்காங்க. இப்போது மீனா கரெக்டாக பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலேயே அப்போ தான் என்ட்ரி ஆகுறாங்க. இப்போது செந்தில் இருந்துட்டு, அம்மா நான் இந்த வீட்டை விட்டு தனி கொடுத்தனம் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே மீனாவுமே எதுக்காக இவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லுவோம். மீனா நீ இப்போ எதுவுமே பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தானாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. உடனே செந்தில் எல்லார்கிட்டையுமே, இங்கே பாருங்க, மீனாவுக்கு அவங்க ஆஃபீஸில் கோர்ட்டர்ஸ் கொடுக்குறாங்களாம், அந்த கோர்ட்டர்ஸ்க்கு தான் நாங்கள் ரெண்டு பேருமே போக போகிறோம் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கோமதி இருந்துட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டே செந்தில், ஏண்டா எதுக்காகடா நீ நம்ம வீட்டை விட்டு போகணும்? நம்ம வீட்டில் உனக்கு என்னடா நாங்கள் குறை வச்சோம்? இந்த வீட்டில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக தானே இருக்கோம். நீயும் அண்ணன் தம்பி சித்தப்பா மாமா மச்சான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான்டா இருக்க செந்தில். அப்புறம் என்னடா ஏன்டா நீ தனி கொடுத்தனும் போகணும்? வேண்டாம் செந்தில், உன்னை பிரிஞ்சு கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே செந்தில் இருந்துட்டு, அம்மா ஒரே அடியெல்லாம் பிரிஞ்சிறது கிடையாது, நம்ம வீட்டில இருந்து ஒரு 1/2 an hour ஆகும் நம்ம வீட்டுக்கும் அந்த கோர்ட்டஸுக்கும். சரியாம்மா, நீ என்ன நினச்சாலும் கவலைப்படாத, உன் மகன் ராஜா மாதிரி நல்லா தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாவும் நான் வாங்கி கொடுக்குறேன். அதே சமயம் சனி ஞாயிறு லீவு நாளில் வந்து உங்கள் எல்லாரையும் நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நாங்கள் கோர்ட்டஸ்க்கு போக தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ஏங்க இங்கே பாருங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீனா நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவோட வாயவே அடிச்சிடுறாங்க. இங்கே ராஜியுமே பயங்கரமாக அழுகுறாங்க. அக்கா நீங்கள் இல்லாமல் நான் எப்படிக்கா இந்த வீட்டில் இருக்க முடியும், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா இந்த வீட்டை விட்டு போகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு, ராஜி நீ சும்மா இரு ராஜி, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம மயிலுமே, என்ன செந்தில் தம்பி அப்போது நீங்கள் தனி கொடுத்தனு போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நீ நாங்கள் போக தான் போகிறோம், நாங்கள் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு கூட போகுவோம், நீங்கள் யாரும் எங்களை நினச்சி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பாண்டியனுமே எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, ஏங்க இவன் இப்படி இருக்கான், கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுமே நம்ம எல்லாரையுமே இவன் மறந்துட்டான் இல்லைங்க, ஏங்க இவனுக்கு நம்ம மேலே பாசமே இல்லையாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, போகிறவன் போயிட்டு போகிறான், நீ எதுக்காக அவனை தடுக்கிற, அவனுக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால போகிறான், போகிறவனை நீ தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்கிறாங்க. பாண்டியனுமே ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போய் தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா ரூமுக்கு போயிட்டு, என்னங்க நீங்கள் எதுக்காக வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டேயும் தனி கொடுத்தனு போகிறோன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, நான் எப்போ உங்கள் கூட வரேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாரு மீனா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என் கூட வர அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்க உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் போங்க, கண்டிப்பாக என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நான் தான் உன்னை லவ் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும், அப்படி கேட்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. மீனாவுக்கு வேற வழியே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. மறுநாள் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க நம்ம மீனா. ரொம்பவே மனசு உடஞ்சி போய் தான் போகிறாங்க, எதுலையுமே விருப்பம் இல்லை. அந்த வழியாக நம்ம பாண்டியன் வராங்க. பாண்டியனை பார்த்து இங்கே மீனா பேசுகிறாங்க. மாமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா மீனா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. அது வந்து மாமா, கோர்ட்டஸுக்கு போகிற ஐடியா எனக்கு சுத்தமாக இல்லவே இல்லை மாமா. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றது மட்டும்தான் மாமா என்னுடைய ஆசை. அதில் துளி கூட எனக்கு விருப்பமே இல்லை மாமா. நீங்கள் என்னை ஏதாவது தப்பாக நினச்சிக்க போறீங்க மாமா. நான் அவங்கக்கிட்ட எம்புட்டோ பேசி பார்த்துட்டேன், நம்ம கோர்ட்டஸ் போயே தான் ஆகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. நான் பிறந்து வளர்ந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, தனிமையாக தான் வளர்ந்தேன். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு பிடிக்கல மாமா. ஒருவேளை கோர்ட்டஸ்க்கே நாங்கள் போனாலுமே எனக்கு பிடிக்காம தான் மாமா இருக்கும். நான் குடும்பமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அப்படி இருக்கிறத மட்டும்தான் மாமா நான் விரும்புகிறேன்.
எனக்கு நம்ம வீட்டை விட்டு போகிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல மாமா. உங்கள் பையன் நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோர்ட்டஸ்க்கு நீ வந்தே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட பக்கம், அதாவது அவங்களோட அபிப்பிராயம் என்னன்றதை இங்கே நம்ம பாண்டியன்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. பாண்டியனுமே சரிப்பா மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, என்ன ஒரு அரை மணி நேரம் தானே நம்ம வீட்டுக்கும் அந்த கோர்ட்டஸ்க்கும், பார்க்கணுன்னு நினச்சா உடனே வாமா, இல்லைனா நானும் வந்து உன்னை பார்த்துட்டு போகிறேன்ப்பா, நான் மட்டும் இல்லை உன் அத்தை ராஜின்னு எல்லாருமே வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியனுமே இங்கே மீனாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜி ரூமில் உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு ஏன் ராஜி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை கதிர், மீனா அக்கா இல்லாமல் நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க போகிறேன்? அதான் என் அம்மா இருக்காக, மயிலண்ணி இருக்காக, ஏன் சுகன்யாத்த கூட தான் இருக்காக, இம்புட்டு பேர் இருக்கிறப்போ ஏன் நீ மீனா அண்ணியவே பார்த்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை கதிர், எனக்கு அக்கா இருந்தால் தான் பெரிய பலமே, பெரிய சப்போர்ட்டு. அக்கா இல்லாமல் இருக்கிறத நினச்சா என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா வராங்க. அக்கா ப்ளீஸ்க்கா, இந்த வீட்டை விட்டு போகாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அழுகவும், ராஜி நீ கவலைப்படாத ராஜி, நான் அவங்கள ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்தி நான் இதே வீட்டில் இருக்கேன், எனக்குமே இந்த வீட்டை விட்டு போகிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை ராஜி, அவங்க தான் அவ்வளோ கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா இப்படி தனியாக போகணும்னு நினைக்கிறாங்களோ தெரியல, தனியாக போனதுக்கு அப்புறம் தானே அவங்களுக்கு தெரியும் குடும்பம் குட்டியோட, அதாவது சொந்த பந்தத்தோடு இருக்கிற சந்தோஷம் வேற, தனிமையாக போயிட்டு நாலு செவத்தை பார்த்துக்கிட்டு இருக்க சந்தோஷம் வேறன்றது அவங்களுக்கு போயிட்டு பட்டாதானே தெரியும், பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தாச்சி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லுடி, உன் பங்குக்கு ஏதாவது நீயும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் அத்தாச்சி, நானும் அவங்களும் எதிர்த்த வீட்டு உங்கள் அண்ணன் வீட்டுக்கே போயிடலான்னு இருக்கோம். இங்கே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்குமே சுத்தமாக மரியாதை இல்லை. அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் மாமா பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்கள் பொழப்பை பார்த்துக்கிட்டு போகணும்ல அத்தாச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி அப்போது நீயும் இந்த வீட்டை விட்டு ஏன் போறியா? என் தம்பி என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போறியா? ஆள் ஆளுக்கு இப்படி கிளம்பிருங்கடி, நான் மட்டும் இந்த வீட்டில் தனியாக உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழுகுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சுகன்யாவுக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அத்தாச்சி அழுகாதீங்க அத்தாச்சி, நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ சும்மா சொல்லி என்னை அழ வைக்கிறதுல உனக்கு அம்புட்டு சந்தோஷமாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கோமதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா வந்து குமாரோட வீட்டுக்கு போகிறாங்க. குமார் வந்து சுகன்யா கிட்ட, சித்தி நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்பேன், அதை எனக்காக செய்வீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லு குமார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை அரசி கூட நான் பேசணும், அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன குமார் சொல்கிற, ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணதுனால நான் தான் உங்கள் ரெண்டு பேரையும் லவ் பண்ண வச்சுன்னு சொல்லிட்டு எல்லா பழியும் என் மேலே திருப்பி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கே தெரியாமல் நீயும் அரசியும் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நீ கடத்தனன்னு சொல்லி அவ சொல்கிறா, இப்படி நிறைய நடந்து போச்சு. இதுக்கப்புறமும் நான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சேன் அப்படின்னா அம்பிட்டு தான் அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னை சேர்ந்து கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமார் இருந்துட்டு, சரிங்க சித்தி, உங்களால் முடிஞ்சால் செய்க, இல்லைன்னா வேண்டாம் விடுங்க சித்தி, நானே பார்த்துக்கிறேன். ஆமாம் குமார், திரும்பவும் அரசி கூட நீ என்னத்துக்கு பேசலான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து சித்தி, அரசி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவளை நான் எவ்வளவோ சித்திரவதை பண்ணியிருப்பேன், கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கேன். பாவம் அவ எவ்வளவோ அழுதுருப்பா. அவளை நான் சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன், அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நான் அவ கூட ஒன்று சேரணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன குமார் திரும்பவும் ஃபர்ஸ்டில் இருந்தா அரசியை பழி வாங்கணுன்ற எண்ணம் இல்லைல்ல? ஐயோ சித்தி, அப்படியெல்லாம் நான் என் மனசளவில் கூட எப்பவுமே நினைக்கல சித்தி. அவ கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது. அது நடக்குமான்னு கூட தெரியல, ஆனால் நடக்கும், என்னைக்காவது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அரசி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா சித்தி. அவ கூட ஒன்று சேர்ந்து 100 வருஷம் சந்தோஷமாக குழந்தை குட்டின்னு வாழணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது சித்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு, சரி குமார், ஏதோ இவ்வளோ கெஞ்சி கேட்குற, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமேன்றதுக்காக தான் நான் உனக்கு உதவி செய்யலான்னு இருக்கேன். அரசிக்கிட்டே இது விஷயமா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுகன்யா வந்து அரசிக்கிட்ட, அரசி குமார் உன்கிட்ட ஒன்று சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, தயவு செஞ்சு யாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. ஏற்கனவே எம்புட்டு பெரிய விஷயம் நடந்துச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. தெரிஞ்சிருந்தும் திரும்பவும் குமார் பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு வேற ஏதாவது விஷயம் அப்படின்னா பேசுக, தேவையில்லாமல் குமாரை பற்றியெல்லாம் எதுவும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி நான் சொல்கிறத கேளுமா, குமாரி இப்போது முன்ன போல இல்லை, இப்போது அவன் நல்லவன் ஆயிட்டான், திருந்திட்டாமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்படுறான், உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறான். உன்னை அவன் எவ்வளவோ கொடுமையை பண்ணிட்டானான், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டானான், அதுக்கெல்லாம் பிராயச்சித்தமா உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறான், அதை உன்கிட்ட சொல்ல சொன்னாமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அரசி வந்து இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்க, ஏற்கனவே அவனை நம்பி நான் ஏமாந்ததெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அரசி குமார் விஷயத்தில் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.